அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் இன்றும் அங்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. நார்தன் காசாவில், வடக்கு காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறிவிட்ட நிலையிலும், காசாவின் இதர பகுதிகளில் பெரும்பாலான இடங்களிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறிவிட்ட நிலையிலும் சில இடங்களில் தொடர்ந்து சண்டை நடைபெற்று வருகிறது, போர் நடைபெற்று வருகிறது. கொத்து கொத்தாக அங்கெல்லாம் இஸ்ரேலிய இராணுவம் செத்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இன்னொரு பக்கத்துல ஹிஸ்புல்லா தன்னுடைய கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக இந்த போர் 3 மாதத்தை கடந்துவிட்ட நிலையில இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் இப்போது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் அவர்கள் வெளியேறிவிட்ட இடங்களை தவிர்த்து எங்கெல்லாம் போர் முனையில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கொத்து கொத்தாக செத்திருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. அந்த பரீஜுங்கிற ஏரியாவில் 2 சுரங்கங்களை கஸ்ஸாம் படையணியினர் வெடி வைத்து தகர்த்து விட்டனர். அதுல மட்டும் ஒரு 27ல இருந்து 30 பேர் வரையிலும் செத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய செய்தி இந்த கஸ்ஸாம் இது படையணியிலிருந்து அவர்கள் போரிடக்கூடிய பகுதிகளில் நடத்திய ஆபரேஷன் சம்பந்தமான ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட நேற்று அமெரிக்காவினுடைய பிரதிநிதி ஐநாவில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, நம்ம இஸ்ரேல் தற்போது போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது, ஆனால் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு யார் கையில இருக்குது? ஹமாஸுடைய கையில இருக்குது என்று சொல்லி இருக்குதுன்னாக்கா நிலைமையின் தீவிரத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்படிதானே? நாங்க எல்லாத்தையும் நிப்பாட்டு ரெடி ஆயிட்டோம், இனி ஹமாஸ் தான் முடிவெடுக்கணும்னாக்கா இப்ப முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஹமாஸ் இருக்கிறது என்றால் அதனுடைய தாக்குதலின் வலிமையை, அதனுடைய ஆயுத வலிமையை, அதனுடைய போரின் வலிமையை உலகம் புரிந்து கொள்ளும். இது அமெரிக்காவே சொல்றதுதான் இது அதிசயமாக இருக்கிறது. இதற்கு முன்பு 2-3 தடவை அந்த ஐநா சபையில போர் நிறுத்தம் சம்பந்தமான அந்த தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்ட பொழுது அதற்கு எதிராக பேசிக் கொண்டிருந்த அமெரிக்கா தற்போது சொல்கிறது ஹமாஸ் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. அது மாதிரி அமெரிக்காவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஒருத்தர் இருக்கான் இல்லையா, பிளிங்கன் ஆண்டனி, அவன் இப்போ ஒரு பயணம் வந்தான் வளைகுடாவுக்கு. இதுல பல நாடுகள்ல கேவலப்பட்டு திரும்பி இருக்கிறான். துருக்கிக்கு போனான். அங்க வந்து அபிஷியலா அவனை வரவேற்கிறதுக்கு துருக்கி அதிகாரிகள் யாருமே விமான நிலையத்துக்கு வரல. இது பல நாடுகள் இப்படித்தான் நிலைமை இருந்திருக்குது. அப்போ மானம் இல்லாம, சூடு இல்லாம, சுரணை இல்லாம ஒரு காலத்துல இல்ல, இப்பவும் கூட அமெரிக்காவினுடைய அதிபரோ அதனுடைய அமைச்சர்களோ ஒரு நாட்டுக்கு வருகிறாங்கன்னாக்கா அது அந்த அதனுடைய புரோட்டோகாலே தனியாக இருக்கும். மிக உயர்ந்த இடத்துல வச்சு வரவேற்பாங்க. ஆனா துருக்கிக்கு வந்தா அங்க வந்து இவனை வரவேற்பதற்கு ஒரு ஈ காக்கா கூட வரவில்லை. அமெரிக்க தூதரக அதிகாரிகள் வந்து என்ன செய்தாங்க, வரவேற்று அழைத்து சென்றதை பார்க்க முடிந்தது. இப்படி அமெரிக்கா இப்ப இஸ்ரேல் தோற்கிறது இல்லை, இஸ்ரேலோடு சேர்ந்து அமெரிக்காவும் தோற்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் செய்து இந்த தற்போதைய காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி காசாவில் நடைபெற்ற சண்டையில அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ தளபதி இஸ்ரேலுக்காக வேண்டி சண்டை போட்டுக் கொண்டிருந்த ஒருவரை இந்த கஸ்ஸாம் படையணியினர் நினைச்சதா கைது செய்திருக்கிறாங்க. இது ஒரு செய்தி. அது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்திய கூலிப்படை வந்து 215 பேரு காசாவில சண்டை போட்டு இருக்கிறாங்க, அதுல 4 பேரை கஸ்ஸாம் படையணியினர் போட்டு தள்ளிட்டாங்கிற செய்தியை சொல்லியிருந்தேன். அந்த போட்டு தள்ளப்பட்ட அந்த கூலிப்படையினருடைய வந்து பிணம் நேற்று telaviv ல இந்திய தூதரகத்தில் என்ன செய்யப்பட்டிருக்குது, ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய ராணுவத்துடைய நிலைதான் படுபயங்கரமாக இருக்கிறது. அங்க ராணுவத்தினால ஒன்றும் செய்ய முடியல, அவன் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அங்கங்க பின்வாங்கிட்டு இருக்கிறான். வழி இல்லாம இந்த பிரதமர் ஒருத்தர் இருக்கான் இல்லையா, இவன் சொல்லிட்டாங்கிறதுக்காக அங்க படைகள் போய் இருக்கிறதே ஒழிய எவனுக்குமே அங்க இருக்கிறதுக்கு என்ன இல்லை, மனசு இல்ல, மனசோட அங்க எவனுமே இருக்குல்ல. இந்த நிலையில போர்ல தோத்துட்டு இருக்கிறோமா இல்லையா? இப்ப இந்த பழிய தான் மேல வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி படையின் மேல போடுறதுக்கு யார் முயற்சிக்கிறா? இஸ்ரேலுடைய பிரதமர் இது அதை யோசிக்கிறான். அந்த படை சரியாக செயல்படவில்லை என்கிற கோணத்துல அந்த பிரச்சனையை கொண்டு போக பார்க்கிறான். படையினுடைய ராணுவ தளபதி சொல்றாரு, நாங்க எங்க செய்றோம், அதாவது காசாவில செத்துட்டு இருக்கிறோம், அது மாதிரி இங்க வெஸ்ட் அங்க லிஃபத்துல் கல்விய மேற்கு கரையில செத்துட்டு இருக்கிறோம், லெபனான்ல இருந்து ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கிறான், இங்க இருந்து ஏமன்ல இருந்து ஹூத்தி ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கிறான், இவ்வளவு இத்தனை பேரோடு நாங்க என்ன செய்யறோம், சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம், இஸ்ரேலிய அமைச்சரவை எங்களோடு சண்டை போடுகிறது என்று அந்த நாட்டினுடைய ராணுவ தளபதி சொல்லி இருப்பது வேடிக்கையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மாதிரி பிரான்சுடைய அந்த இமானுவேல் மேக்ரோன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறான். இஸ்ரேலின் எதிர்காலத்தை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் இவங்கெல்லாம் கூட்டணியில் உள்ளவங்க, இஸ்ரேலுடைய கூட்டணியில் உள்ளவங்க எப்படி பேசுறவங்க இப்போ எப்படி பேசுறாங்கிறத பாருங்க. இவங்களை ஏதாவது இஸ்ரேலுடைய எதிர்காலத்தை, காசாவுடைய எதிர்காலத்தை முடிவு செய்யும் அதிகாரம் யார் கையில இல்ல, இஸ்ரேல் கையில இல்லை என்று அந்த பிரான்சுடைய வெளியுறவுத்துறையும் இந்த செய்தியை சொல்லி இருக்குது. இமானுவேல் மேக்ரோன் பிரான்சுடைய அதிபர் இருக்காரா இல்லையா, அவனும் இந்த செய்தியை சொல்லி இருக்கிறான். அது மாதிரி இன்னும் சில செய்திகள், அதாவது ஒரு முக்கியமான செய்தி என்ன இருக்குதுன்னாக்கா, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய குடிமக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குடிமக்கள்ல பாதி பேருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய சேனல் 12 என்ன செஞ்சிருக்குது, வெளியிட்டு இருக்குது. பாதி பேருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சுனாக்கா நிலைமை அந்த அளவுக்கு விபரீதமாச்சுது. எந்த நேரமும் சைரன் ஒலி. நேற்று கூட என்ன செய்தது, இந்த காசாவின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து இஸ்ரேலை நோக்கி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை கஸ்ஸாம் அனுப்பி இருக்கிறது. அப்ப எந்த நேரம் பார்த்தாலும் எந்த ஊர்ல பார்த்தாலும் ஒரே சைரன் ஒலி, சைரன் ஒலி, சைரன் ஒலி. இவங்க வீட்டுக்குள்ள இருக்க முடிய மாட்டேன், அங்கங்கே இருந்துச்சு ஓட வேண்டியிருக்குது, அந்த பாதுகாப்பு இடங்கள்ல போய் ஒளிஞ்சிருக்க வேண்டியிருக்குது. இதெல்லாம் இப்படி இருந்து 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 இஸ்ரேலுடைய மக்கள் தொகையில உள்ள பாதி பேருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்ற செய்தியை இஸ்ரேலுடைய சேனல் 12 வெளியிட்டு இருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய இன்னொரு பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் அந்த ஜேரி பூர்கான் ஒரு செய்தித்தாள் இருக்குது. அந்த செய்தித்தாள் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றதுனாக்கா, கிட்டத்தட்ட இஸ்ரேல்ல செத்தவங்க எண்ணிக்கை ஒரு 10-11,000 ஆயிடுச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேலிலிருந்தே தற்போது 10-11,000 எல்லாம் கம்மி. அவன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 10-11,000 இது கசிய விடப்படுதுன்னா 10 10ஆல பிரிக்க வேண்டியதுதான். ஏற்கனவே அடிக்கடி சொல்லி வரக்கூடிய விஷயம்தான். அவன் 10,911 பேரு செத்து விட்டதாக அந்த செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை சொல்லுது. அதுவும் என்ன, இஸ்ரேல் மட்டும் இல்ல, அது பட்டியல் போட்டிருக்கு. எப்படின்னாக்கா இஸ்ரேல் ராணுவம் எத்தனை 8,435, அது மாதிரி இங்க பிரான்ஸ் ராணுவத்தில் எத்தனை பேரு 902 பேரு, அது மாதிரி இங்க அந்த அமெரிக்க ராணுவத்தினர் 1385 பேரு, அது மாதிரி பிரிட்டன்ல உள்ளவங்க 79 பேரு, அது மாதிரி இட்டலியில உள்ளவங்க 48 பேரு, கூலிப்படை 61ன்னு சொல்லி 62ன்னு சொல்லிட்டு ஒரு 10,911 பேர் இருந்தால 11,000 பேரு. அதாவது இந்த 11,000 பேர் யாரு, மக்கள் இல்லை, இஸ்ரேல் ராணுவம். இந்த ராணுவத்துல எல்லா நாட்டில இருந்தும் வந்து உட்கார்ந்த ராணுவத்துல. அப்ப அந்த 11,000 ராணுவத்தினர் செத்து விட்டனர் என்ற செய்தியை ஒரு இஸ்ரேலிய செய்தி நிறுவனமே வெளியிட்டு இருக்கிறது. இது நம்ம கணக்கு பிரகாரம் இது குறைவு. இப்ப இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யும் வந்து 500 1000 சொல்லி இப்ப 11,000 வரை வந்துருச்சு. இன்னும் செய்தி இன்னும் என்ன செய்யும் வந்து நாள் போக போக நம்பர் கூடிக்கொண்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து அங்கே அவர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான செய்தியாக. அப்ப செத்து கொண்டிருப்பதனால தான் அங்கே இருந்து என்ன செய்யறான், வெளியேறுவதை பற்றி யோசித்து தற்போது வெளியேறி கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி பிரான்சினுடைய அந்த துணை பிரதமர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு நல்ல விஷயத்திலையும் சொல்லியிருக்காரு. என்ன, இந்த இவ்வளவு இக்கட்டான நிலையில இவ்வளவு கடுமையான சூழல்ல காசாவினுடைய சுகாதாரத்துறையில பணியாற்றாங்களா இல்லையா, இது மிகப்பெரிய சவாலான பணி. அப்படி பணியாற்றக்கூடியவர்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான இது அந்த அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்க வேண்டும் என்று அந்த அந்த பிரான்சினுடைய துணை பிரதமர் பேசி இருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கிறது. உண்மையிலேயே இது செய்தி ஒரு வரவேற்கத்தக்க செய்தியாக, நல்ல செய்தியாகத்தான் இருக்கிறது. அது மாதிரி காசாவில மக்கள் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறாங்க, உணவுக்கு வழி இல்லாம கிட்டத்தட்ட அந்த காசாவையே சிதைச்சு போட்டான், தங்க முடியாத அளவிற்கு எல்லா இடங்களையும் இடிச்சு போட்டான். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அந்த மக்கள் செய்யறாங்க, மிக ஒரு கஷ்டமான நிலையில இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் நேற்றுள்ள முக்கியமான செய்திகள் ஒரு செய்தி என்னன்னாக்கா, அந்த அல் ஜசீராவுடைய நிருபர் இருக்கார் இல்லையா, வாயில் தஹ்தூத், கொஞ்சம் வயசானவர் அவருடைய மகன் ஹம்சா, அவருடைய இளைஞன், நேற்று ஹானினூஸ்ல இந்த இஸ்ரேல் நடத்திய அந்த வான்வெளி தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கிறார். அதை பற்றி அந்த அந்த வாயில் தஹதூதை பத்தி நம்ம சொல்லணும் கொஞ்சம் இந்த இடத்துல. வாயில் தஹதூத் என்பவர் அந்த அல் ஜசீராவுடைய நிபுணராக இருக்க, அந்த நிருபராக இருக்கக்கூடியவர். தொடர்ந்து இந்த செய்திகள் சேகரிக்கும் பணியில் அவர் இருந்து கொண்டிருக்கிறாரு. உயிரை பணயம் வைத்து பல இடங்களில் அவர் செய்திகளை சேகரித்திருக்கிறாரு. அவருடைய இந்த போர்ல வந்து அவருடைய குடும்பம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது. முதல்ல நடந்த ஒரு தாக்குதல்ல அவருடைய மனைவி ஷஹீதானாங்க, அவருடைய ஒரு மகன் ஷஹீதானா, அது மாதிரி அவருடைய ஒரு மகள் ஷஹீதானாங்க, அது மாதிரி அவருடைய ஒரு பேரப்புள்ள ஷஹீதானாங்க. அது இன்றைக்கு இப்போ நேற்று நடந்த தாக்குதல்ல அவருடைய மகன் ஹம்சா, இளைஞரான அந்த ஹம்சா அவரு ஷஹீதா இருக்காரு. இந்த நேரத்திலையும் அந்த வாயில் தஹதூதுடைய வார்த்தைகளை கேட்கும் போது நமக்கு என்ன செய்யறது, கண்ணீர் வருகிறது. கண்ணீர் வருதுன்னா அவர் பேசும்போதே அவருக்கு கண்ணீர் வருகிறது. அந்த கண்ணீரை கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இதனால வந்து பயத்தினால் வர கண்ணீர் இல்லை, இதனால அச்சத்தினால் வர கண்ணீர் இல்லை, இது அமைதியின் கண்ணீர். இது அதாவது சங்க கரம் ஒரு மதிப்பினுடைய கண்ணீர். அவருடைய மகனை பத்தி சொல்லாரு, ஹம்சா வந்து என்னில் ஒரு பகுதி இல்லை, எனக்கு எல்லாமே ஹம்சா தான் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்னுடைய ரூஹ ரூஹ், உயிருடைய உயிராக இருந்தவர். அவர் என்னை பொறுத்தவரை அவர் வேற இல்லை, நான் வேற இல்லை, நானும் அவரும் ஒண்ணுதான். அந்த அளவிற்கு எனக்கு அவர் வேண்டப்பட்டவர், எந்த முக்கியமானவர், முக்கியத்துவம் வாய்ந்தவர். அப்படி இருந்தாலும் அவரை நாங்கள் இந்த போர்ல இறந்திருக்கிறேன். என்னுடைய கவலைகள் கடுமையாக இருந்தாலும் நாங்கள் இந்த பாதையில், அந்த செய்தி சேகரிக்கக்கூடிய பாதையில, இந்த பாதையை நாங்கள் என்ன செய்யறோம், விரும்பித்தான் பொதுநல பணியாக நாங்கள் தேர்ந்தெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதையில நாங்கள் இழந்தவைகள் அதிகம், பெற்றவைகள் குறைவு. நாங்கள் இந்த பாதைகள் ரத்தத்தை செய்கிறோம், ஓட்டி இருக்கிறோம் என்று அவர் அந்த சொல்லும் போது கடைசியில் அவர் ஒரு வார்த்தையை சொல்லாரு, அழகான வார்த்தை. அதாவது எங்களுக்கு சோகம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, இருந்தாலும் கூட இந்த நேரத்தை அந்த நேரத்திலையும் சொல்றாரு, காசாவை உலகம் கவனிக்க வேண்டும். காசாவில இப்போ இந்த நிருபர்கள் இதோடு 107 பேர் செய்றாங்க வந்து இந்த இஸ்ரேலிய அந்த பாசிச படைகளால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இதை உலகம் கவனிக்க வேண்டும். நிருபர்களுக்கே இந்த நிலை என்றால் மக்களுடைய நிலை என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த ஒரு நல்ல ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறாரு. எங்களுக்கு கவலை இருந்தாலும் லா நகூலு இல்லாமா எல்லா ரப்புனா, எங்களுடைய ரப்புக்கு எது விருப்பமோ அதைத்தான் சொல்லுவோம். நான் இந்த போர்ல என்ன செஞ்சிருக்கேன், என்னுடைய குடும்பத்துல 5 பேர் இழந்திருக்கிறேன், மனைவி இழந்திருக்கிறேன், 2-3 மகன்களை இழந்தாச்சு, பேரப்பிள்ளை இழந்திருக்கிறேன். இருந்தாலும் கூட நான் சொல்ல மாட்டேன் இல்லாம இருந்தா ரப்புனா, என் ரப்பு எதை விரும்புறானோ அதைத்தான் நான் சொல்லுவேன். அவன் கொடுத்தான், அவன் எடுத்துக்கிட்டான், அவன் இது அதுவும் ஷஹீதான முறையில அவங்களை எடுத்திருக்கிறான், அவங்களுக்கு ஜன்னத்தை சொர்க்கத்தை அவன் உறுதி செஞ்சுட்டான். இது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளும் சொல்லக்கூடிய விதங்களையும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே என்ன செய்கிறது, நம்முடைய கண்களிலும் கண்ணீர் குளமாக வருகின்றது. என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ற அடிப்படையில நாமும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த காசாவில் வந்து இறந்த ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள மக்களுடைய சொல்லும் இதுவாகத்தான் இருக்கிறது. எந்த சோதனை வந்தாலும் எங்க ரப்புடைய நாட்டம் அது என்று நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று அந்த மக்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இது பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.